ஒரே பனியா இருக்குன்னு குளிக்க வெந்நீர் எடுத்து வச்சு இவர் பாட்டுக்கு பச்சை தண்ணி எடுத்து தலைக்கு ஊத்திக்கிட்டாரு. இப்படி கஷ்டத்தை போய் வலிய வாங்கிக்கிட்டா என்ன பண்றது?
எப்படி இருக்கு டாக்டர்? இது சாதாரண காய்ச்சல் தான். இந்த கேப்சூல் வாங்கி கொடுங்க, எல்லாம் சரியா போயிடும். அவர் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும், கொஞ்சம் தூங்க விடுங்க.
டாக்டர், இந்தாங்க உங்க ஃபீஸ்.
எஸ்.
இந்தாங்க, இந்த மருந்து சாப்பிடுங்க.
எனக்கு இந்த மருந்து வேண்டாம்.
ஏன்?
உன் பணத்துல வாங்கின மருந்து எனக்கு தேவையில்லை.
உங்க உடம்பு இருக்கிற நிலைமை உங்களுக்கு தெரியாது. வீணா உயிரோட விளையாடாதீங்க.
மனுஷனுக்கு மானம் தான் பெருசு, உடம்போ உயிரோ அவ்வளவு பெருசு இல்லை.
உங்க உடம்பு உயிரும் உங்களுக்கு பெருசு இல்லாம இருக்கலாம், ஆனா அது எனக்கு பெருசு, எனக்கு சொந்தம். அதை பாதுகாக்க வேண்டியது என் கடமை.
என் உடம்புல ரத்தம் தான் ஓடுது, சாக்கடை இல்லை. என் ரத்தம் கூட அந்த மருந்தை ஏத்துக்காது.
உங்க பணத்துல மருந்து வாங்கி சாப்பிடணும், அவ்வளவுதானே? இத பாருங்க, அடிக்கடி என்கிட்ட காட்டுவீங்களே அந்த செல்லா காசு, அதை என்கிட்ட கொடுத்துட்டு இந்த மருந்து சாப்பிடுங்க.
செல்லா காசுங்கிறது நான் தான். அந்த காசு கொடுத்து மருந்து வாங்கி சாப்பிட நான் அயோக்கியம் இல்லை.
அப்போ என் மேல உள்ள கோபத்தினால மருந்து எதுவும் சாப்பிடாம உயிரை போக்கிக்கலாங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களா?
உயிரை போக்கிக்கிற அளவுக்கு நான் கோழை இல்லை. அப்படி ஒரு நாளும் உங்ககிட்ட நான் தோத்து போயிட மாட்டேன். வாழத்தான் போறேன், ஆனா ரோஷத்தோட வாழ விரும்புறேன்.
ஐயா
முருகா, பணம் வாங்கிட்டு வந்தியா?
நீங்க சொன்னீங்கன்னு கேஷியர் அவர்கிட்ட கேட்டேன், பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்கிறார்.
அதான் இங்க கொடு. அது அந்த மருந்துக்கு விலை.
தாய் பிள்ளைக்கு கொடுத்த பாலுக்கு தகப்பன் காசு கொடுத்தாரோ அதை விட கேவலமா இருக்குங்க மனைவி கொடுக்கிற மருந்துக்கு கணவன் காசு கொடுக்கறது.
உறவுக்கு இருக்க வேண்டிய மரியாதை இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கையே வியாபாரம் தானே. பணத்தை வாங்கிக்கிட்டா மருந்தை சாப்பிடுறது, இல்லாட்டி அந்த மருந்து எனக்கு தேவையில்லை. முருகா, இந்த மருந்தை வாங்கி கொடு.
பார்வதியா? பாபா, ஏன் பார்வதி உள்ளூர்ல தானே இருக்கேன், அடிக்கடி வர்றதானே?
சிவகாமி, நீ இருக்கும்போது என் பொண்ணுக்கு என்ன குறை வரப்போகுது? அந்த தைரியம் தான்.
சரி சரி உட்கார். ராதா, உங்க அம்மா வந்திருக்காங்க பாரு.
அம்மா வாமா வா. ஏம்மா சௌக்கியமா இருக்கியா? என் சௌக்கியம் இருக்கட்டும், ஒரு விஷயம் கேள்விப்பட்டனே, உண்மைதானா? என்ன? உனக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் ஏதோ மனஸ்தாபமாமே?
அப்படி ஒண்ணும் கிடையாது. யார் சொன்னாங்க? அன்னபூர்ணி சொன்னாமா. அவ புரளி பேசுறவ, அவ சொல்றத நம்புறியம்மா? அவ புரளி தான் பேசுவா, ஆனா பொய் சொல்ல மாட்டா. நான் தான் சொல்றேனேம்மா, அப்படி எதுவுமே கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அந்யோன்யமா இருக்கோம் தெரியுமா? அப்படியா? ஆ, சினிமா, டிராமா, பீச், பார்க் எல்லா இடத்துக்கும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் போவோம். தினம் எங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். தினம் ஆபீஸை விட்டு நான் சீக்கிரமா வந்துட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு காத்துட்டு இருப்பேன். அவர் வந்ததும் ராதா ரெடியான்னு கேட்பார். அத்தா நான் எப்பவோ ரெடின்னு சொல்லுவேன். உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே கிளம்பிடுவோம்.
ஆமா, ஒரு காலத்துல அப்படி எல்லாம் இருந்தோம், அந்யோன்யமா வாழ்ந்தோம். ஆனா இப்ப அப்படி இல்ல.
என்ன தம்பி, என்ன நடந்தது?
உங்க மகன் என்ன மதிக்கல.
என்னது, இவ உங்களை மதிக்கலையா?
நீ வேலைக்கு போறது எனக்கு பிடிக்கல, வேலையை விட்டுடுன்னு முடியாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டான்.
அப்படியா? உங்க வார்த்தையை மறுத்து பேசினாளா?
ஆமா ஆமா.
ஏண்டி, அவர் வேலையை விட சொன்னா உடனே விட வேண்டியதானே? கட்டின புருஷன் பார்த்து கிணத்துல விழுடின்னு சொன்னா விழுகிறவ தாண்டி பொண்டாட்டி. கிணத்துல விழ சொல்லியிருந்தா எப்பவோ விழுந்திருப்பேம்மா. ஆனா இந்த குடும்பத்துல இருக்கிற சிக்கலுக்கு இப்ப நான் வேலையை விட்டுட்டா இந்த குடும்பத்தையே நெருப்புல தள்ள மாதிரி ஆயிடும். அதை தடுக்க வேண்டியது என் பொறுப்பு. ஆம்பளை அவருக்கு இல்லாத பொறுப்பு உனக்கு என்னடி வந்துச்சு? அம்மா, நான் ஒரு இருட்டுல சிக்கிக்கிட்டு இருக்கேன், அவர் வெளிச்சத்துல நிக்கிறாரு. இருட்டுல இருக்கிறவங்களால வெளிச்சத்துல நிக்கிறவங்கள பார்க்க முடியும். ஆனா வெளிச்சத்துல இருக்கிறவங்க இருட்டுல இருக்கிறவங்கள பார்க்க முடியாது. இதுக்கு தாண்டி பெண்களை அதிகம் படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. படிச்சதுனாலதானே நீ புருஷனை விட புத்திசாலின்னு நினைக்கிற.
பார்வதி, அவ தான் புருஷனோட புத்திசாலி இல்லாம இருக்கலாம். ஆனா அவன் நினைக்கிறபடி அகம்பாவக்காரி இல்லை. அவன் தான் ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் நடந்துக்கிறான்.
அவர் நினைக்கிறது சரியோ தப்போ சொன்னபடி கேட்க வேண்டியதுதானே இவ கடமை. புருஷன் பேச்ச தட்டாத வம்சத்துல வந்தபடினா எனக்கு இப்படி ஒரு பொண்ணு பிறந்திருக்காளேன்னு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். இந்த பாருடி, மாப்பிள்ளை சொல்படி கேட்டு என் மானத்தை காப்பாத்தணும்னா காப்பாத்து, இல்ல உங்க அம்மா பேர் பார்வதின்னு நீ யார் கேட்டாலும் சொல்ல வேண்டாம்.